திருமந்திரம் சிவானந்தவள்ளி. நேரிழையாவாள் நிரதிசயானந்த பேருடையாளன் பிறப்பறுத்து ஆண்டவள் சீருடையாள் சிவன் ஆவடு தண்டுறை சீருடையாள் பதம் சேர்ந்திருந்தேனே. விளக்கம்: சிறந்த நகைகளை அணிந்துள்ள சக்தி சிவானந்த வள்ளி என்ற பெயர் கொண்டவள். எல்லையற்ற சிறப்பை கொண்ட அவள் என் பிறப்பை போக்கி ஆட்கொண்டாள். சிவபெருமான் எழுந்தருளியுள்ள திருவாவடுதுறை என்னும் திருத்தலத்தை தனதாக உடையவள். அந்த சக்தியின் திருவடியைச் சேர்ந்திருந்தேனே. திருவாவடுதுறை. சேர்ந்திருந்தேன் சிவ மங்கை தன் பங்கனை, சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தண்துறை, சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நீழலில், சேர்ந்திருந்தேன் சிவன் நாமங்கள் ஓதியே. விளக்கம்: சக்தியை தனதொரு பாகமாக கொண்டுள்ள சிவபெருமானை சேர்ந்து வழிபட்டிருந்தேன். சிவபெருமானை நான் சேர்ந்த இடம் திருவாவடுதுறை. அங்கே சிவ அறிவு என்னும் நிழலில் தங்கியிருந்தேன் சிவநாமங்கள் ஓதியபடியே. நந்தியின் திருவடி நிழல். இருந்தேன் இக்காயத்தே எண்ணிலி கோடி, இருந்தேன் இராப்பகலற்ற இடத்தே, இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே, இருந்தேன் என் நந்தி இணையடி கீழே. விளக்கம்: திருமூலர் சொல்கிறார், நான் இந்த யோக நிலையில் எண்ணில்லாத கோடி வருடங்கள் இருக்கிறேன். இரவும் பகலுமில்லாத பிரகாச வெளியிலே இருக்கிறேன். தேவர்கள் எல்லாம் துதிக்கும் இடத்தில் இருக்கிறேன். என் நந்தியம் பெருமானின் திருவடி நிழலில் எப்போதும் இருக்கிறேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல்தவம் செய்தலர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. விளக்கம்: திருமூலர் நம்மை கேட்கிறார், முந்தைய பிறவிகளில் நன்றாக முயன்று தவம் செய்திருந்தால் இப்படி பிறவிகள் எடுத்திருக்க வேண்டியதில்லையே. தன்னுடைய பிறவி பற்றி சொல்கிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்திருக்கிறான். தான் அருளிய ஆகமங்களை தமிழில் திருமந்திரமாக தருமளவில் என் பிறவி வீண் போகவில்லை. ஞான தலைவி. ஞான தலைவி தன் நந்தி நகர் புக்கு ஊனமில் ஒன்பது கோடி யுகந்தனுள் ஞான பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நற்போதியின் கீழே. விளக்கம்: ஞான தலைவியாம் சக்தியுடன் சிவபெருமான் வசிக்கும் ஊருக்குச் சென்றேன். அங்கே ஒன்பது கோடி யுகங்கள் தீமை எதுவும் ஏற்படாத நிலையில் இருந்தேன். ஞான பாலோட்டும் அந்த சிவபெருமானை வணங்கி அந்த அறிவு நிழலில் நான் தங்கியிருந்தேன். இவ்வாறாக திருமூலர் தன்னை பற்றி சொல்கிறார்.
Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.